السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காகவே செய்யப்படும் நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்கள் ஏற்றும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிறைய பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேர் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கொடுத்து நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை வறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அருளிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, வாழ்க்கையில் வாழுகின்ற பொழுது சில கட்டங்களில் தேவை அதிகமாகிற பொழுது கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். தேவைக்கு கடன் வாங்குவது என்பதை விட இன்றைக்கு ஆடம்பரத்திற்காகவே கடன் பெறக்கூடிய மக்கள் அதிகமானவர்கள் என்பதை மறுத்து பேச முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. கடன் கொடுப்பது என்பது சுன்னத்தாக இருந்தாலும் திரும்பி கொடுப்பது என்பது வாஜிபாக இருக்கிறது.
கடன் வாங்கியவர்கள் ஒரு காலத்தில் தூங்காமல் இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு கடன் கொடுத்தவர்கள் தூங்காமல் இருக்கிறார்கள். கடன் அன்பை முறிக்கும் என்று சொன்னால் திருப்பி கேட்டால் கைகாலை முறிக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கடன்கள் மோசமாகி போய்விட்டது. எனவே அடுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட தாம் கஷ்டப்பட்டாலும் கூட கடனை கொடுப்பதற்கு யோசிக்கிறார்கள். காரணம் என்று சொன்னால், கடனை கொடுத்து நாம் பகைப்பதை விட கடன் இல்லை என்று சொல்லி பகைப்பதை மேல் என்று சொல்லி இன்றைக்கு கடன்கள் கொடுப்பது என்பது மிகவும் அரிதாகிவிட்டது. கடன் பட்டவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு கடுமையாக சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது, ஒரு கட்டத்தில் ஒரு மூமினான சகோதரர் மரணித்து விட்டார். அந்த ஜனாசாவை பள்ளிவாசலுக்கு கொண்டு வரப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு ஜனாசா வந்துச்சுன்னா இந்த ஜனாசாவு ஏதாவது கடன் வைத்திருக்கிறதா என்று கேட்பார்கள். ஆமாம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நான் தொலை வைக்க மாட்டேன், தோழர்களை நீங்கள் தொலை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். காரணம் என்று சொன்னால், கடன் வாங்கிவிட்டு மரணித்து விட்டால் அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்க மறுத்திருக்கிறார்கள் என்று ஹதீஸில் காணப்படுகிறது. அப்படி ஒரு ஜனாசா வருகிறது. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இவருக்கு ஏதாவது கடன் வேறு யாருக்காவது தர வேண்டியிருக்கிறதா என்று கேட்கிறார்கள். ஜனாசாவில் கலந்து கொண்டவர் சொல்லுகிறார், எனக்கு 2 திருகம் தர வேண்டியது இருக்கிறது என்று சொல்லுகிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படின்னா இவருக்கு நான் தொலை வைக்க மாட்டேன், நீங்க யாராவது தொலை வச்சுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய சஹாபி அபூ கதாதா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, யார் சொல்லதா, இந்த ஜனாசாவிற்கு 2 திருகம் கடன் இருக்கிறது அல்லவா, அந்த கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொலை வைத்தார்கள் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், கடனாளியாக மரணிப்பது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அது இழக்கச் செய்கிறது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யாராவது வந்து கேட்டுவிட்டால் பெருமானாருடைய வாயில் இல்லை என்று சொல்லவே மாட்டார்கள். இருந்தால் கொடுப்பார்கள், இல்லை என்று சொன்னால் இருப்பவர்களை கைகாட்டி இவருக்கு ஏதாவது கொடுங்கள் என்று சொல்வார்கள். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது ஆடை வேண்டும் என்றோ செல்வம் வேண்டும் என்றோ வந்து கேட்டார் என்று சொன்னால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அழைச்சு சொல்லுவாங்க, பிலாலே அவருக்கு ஏதாவது கொடுங்க அப்படிம்பாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா ஒண்ணுமே இல்லாதவங்க. ரசூலுல்லாஹுக்கு ஏதாவது அன்பளிப்பு வந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து வைக்கிற பழக்கம், கொடுங்க உடனே இவங்க கொடுப்பாங்க. இப்படி காலங்கள் போய் கொண்டிருந்தது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அப்பப்போ கேட்கிற பொழுதெல்லாம் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கடன் வாங்கியே கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இவர் கடன் வாங்கி கொடுப்பதை பார்த்துவிட்டு ஒரு யூதன் வந்து சொன்னா, பிலாலே, யார் யாருக்கோ கடன் வாங்குறீங்க, உங்களுக்கு பணம் தேவைப்பட்டா ஏன்ட்ட கடன் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு யூதன் தானாக முன் வந்து கடன் தருகிறேன் என்கிறார். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதெல்லாம் யாருக்கெல்லாம் கொடுக்க சொல்கிறார்களோ அப்போது கையில் பணம் இருந்தால் கொடுப்பார்கள், இல்லை என்று சொன்னால் அந்த யூதனிடத்தில் கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. அப்படி ஒரு நாள் கடன் வாங்கி ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த பொழுது அந்த நாள் வருவதற்கு முன்பாக 4 நாளுக்கு முன்னதாக வந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொல்ல நேரத்தில் பாங்கை சொல்ல விடாமல் தடுத்து கூச்சலிடுகிறான். சொல்லுகிறான், கடன் வாங்கி எவ்வளவு நாளாச்சு, அடைக்கிறதுக்கு 4 நாள் தான் இருக்குது, இன்னும் காசு கொடுக்காம இருக்கிறீங்க, இப்படி இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி ஏசி பேச ஆரம்பித்து விட்டார். பிலால் ரலியல்லாஹு தஆலா எனக்கு ஒன்றும் புரியல, இன்னும் 4 நாள் இருக்குது, 4 நாளைக்கு முன்னாலே வந்து கடன் கேட்கிறான், அப்படி கடன் கொடுக்கலாம் அசிங்கப்படுத்துவாங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நேர ரசூலுல்லாஹ்ட்ட போனாங்க. யார சொல்லலா, தாங்கள் கொடுக்க சொன்ன பொழுதெல்லாம் என்னிடத்தில் இல்லாததன் காரணமாக ஒரு யூதன்ட்ட வாங்கி கொடுத்தேன். அந்த யூதன் நாள் வருவதற்கு முன்பாகவே என்னை பாங்கு சொல்ல விடாமல் கூச்சலிட்டு சத்தமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து பணத்தை தா இல்லை என்று சொன்னால் அவனை அசிங்கப்படுத்தி விடுவேன் என்று சொல்லுகிறான். நம்மிடத்தில் பொருளாதாரம் இல்லை, எனவே நான் அவன் கண்ணுக்கு தெரியாமல் நான் எங்காவது தலைமறைவாக இருக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது பொருள் வந்தால் எனக்கு சொல்லி அனுப்புங்கள், நான் வருகிறேன் என்று சொல்லி பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு தனக்கு தேவையான ஆடைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த யூதனுடைய கண்ணுக்கு தெரியாமல் ஒரு தலைமறைவாகுவதற்கு சென்று விடுகிறார்கள். இவர் தலைமறையாகுவதற்கு சென்ற பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்து ஊரிலிருந்து 4 ஒட்டகம் சுமக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரத்தை கொண்டு வந்து அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. வந்த பொருளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். பிலாலே, கடனுக்கு தேவையான பொருட்கள் வந்துவிட்டது, தாங்கள் தலைமறைவாக வேண்டாம், வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பார்க்கிறார்கள். பெருமானார் வீட்டுக்கு முன்னால் 4 ஒட்டகங்கள் பொருட்களை சுமந்து கீழே படுத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, பிலாலே, உங்களை யார் மிரட்டினார்களோ அவர்களுக்கு யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு இந்த பொருட்களை கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அவருக்கு எவ்வளவு பொருள் கொடுக்க வேண்டுமோ அந்த பொருட்களையும் கொடுத்து விட்டு வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மிச்சம் எது இருக்கான்னு கேட்கிறாங்க. அம்மா யாரும் சொல்றதா மிச்சம் இருக்கிறது அப்படி என்று சொன்னால் அது யாருக்காவது ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள், எனக்கு தூக்கம் வராது என்று சொல்கிறார்கள். அடுத்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். இல்லை என்று சொல்கிறார்கள். ஏன் இன்னும் தாமதம் என்ன, எனக்கு தூக்கம் வர மறுக்கிறது, அதையும் கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அதுபோன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீதம் இருக்கிற பொருட்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, ரசூலுல்லாஹ் நினைச்சா மிச்ச பொருளை சேர்த்து வச்சிருக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, அந்த பொருளையும் ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், நபி இந்த உலகத்தில் ஒரு நாள் உண்டார்கள், ஒரு நாள் பசித்திருந்தார்கள், அதே இறைவனிடத்தில் பிரார்த்தனையாக கேட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் வறுமையில் வாடவில்லை. வறுமையை தனக்கென்று அவர் ஆக்கிக் கொண்டார்களே தவிர அவர்கள் ஏழ்மையாக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், கடன் எந்த அளவுக்கு ஆபத்தானது என்பதை இந்த நிகழ்வு மூலியமாக நமக்கு இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, கடன் வாங்குவது என்பது, தேவைப்படுவது என்பது ஒரு தேவைதான். ஆனால் கடனை வாங்குகிற பொழுது நாணப்பட வேண்டும், அச்சப்பட வேண்டும். கடனை வாங்கிவிட்டால் கொடுத்தாக வேண்டும் என்கிற உள்ள உறுத்தல் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், கடனை கேட்கிற பொழுது மிகவும் பவ்யமாக, நான் அப்படி செய்து விடுகிறேன், இப்படி செய்து விடுகிறேன், இப்படி வராவிட்டால் வித்து தந்து விடுகிறேன் என்னெல்லாம் சொல்லி கடனை வாங்குகிறார்கள். வாங்கி முடிச்ச பிறகு கடனை போய் கேட்டா, எப்பா கடன் தந்ததான், யார் இல்லைன்னா இப்ப என்ன செய்ய போற, உன்னால முடிஞ்சா பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி தைரியமா பேசுகிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால், கடன் வாங்கி நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்க மாட்டேன் என்று மறுத்திருக்கிறார் என்று சொன்னால், அது எந்த அளவுக்கு கொடூரமானது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். முடிந்த வரைக்கும் கடனை வாங்காமல் வாழ பழக வேண்டும். ஒருவேளை வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது என்று சொன்னால், அந்த வாங்கிய கடனை கொடுக்கின்ற வரைக்கும் உள்ளம் உறுத்த வேண்டும், கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் வர வேண்டும். அதற்காக முயற்சியும் செய்ய வேண்டும், துவாவும் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழுகிற காலத்தில் கடன் இல்லாமல் வாழச் செய்து, கடன் இல்லாமல் மரணிக்க செய்து, நாளை மறுமையிலே இறைவனின் பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.